ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஃப்ரைடே வேலைகள் தான் பார்க்க போகிறோம். காலையில் பசங்களை ஸ்கூலில் அனுப்பிச்சி விட்டுட்டு நிலைவாசல் தான் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சந்தனம் மஞ்சள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி நல்லா நிலைய சுத்தமாக முன்னாடி நம்ம வச்சதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். இது நல்லா பாசிட்டிவாக இருக்கும். நம்ம வெள்ளி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா வீடே பார்க்குறதுக்கு நல்லா மங்களகரமாக நல்லாயிருக்கும். சின்னதாக நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி குட்டி குட்டி கோலங்கள் அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டோன்னா பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும், கோவில் மாதிரியே இருக்கும். இது முடிஞ்சளவு சீக்கிரமாகவே எந்திரிச்சு வெயில் வர்றதுக்கு முன்னாடியே செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்குவேன். அப்புறம் இப்போ கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் டைம்ன்றதுனால நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சு செஞ்சுட்டு அவங்களுக்கு சமைக்க லேட் ஆயிடுது. அதனால் சரின்னு சொல்லிட்டு தான் அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை செய்யலான்ட்டு ரெடி பண்ணி செஞ்சிகிட்ருக்கேன்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம சாமி கும்பிட்றப்ப வந்து நிறைய லிஸ்ட்டு போட்டு அது வேணும் இது வேணும் அப்படின்லாம் கேட்கறவே மாட்டேன். நம்ம எப்பயுமே முயற்சி மட்டும் பண்ணுவோம். நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக இயற்கையாகவே கிடைக்கும் அப்படின்னு நம்புவேன். நிறையா அது வேணும் இது வேணும்னு கேட்குறத விட மனசு திருப்தியாக சாமி கும்பிடணும், நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி மட்டும்தான் வேண்டிக்குவேன். மித்தபடி நிறையா ஆசைப்படுவேன், அது வேணும் இது வேணும் எல்லாமே நம்மளும் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அதுக்கு எல்லாமே வந்து நம்ம உழைப்பில் மட்டும்தான் முயற்சி செய்யணும். அதை மட்டும் எப்பயுமே வந்து குறிக்கோளாக வச்சுக்குவேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதோ நான் செய்கிற சின்ன சின்ன வேலைகள் உங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும்னு நம்புகிறேன். அவ்வளோதான், கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் செம்பருத்தி இலை பறித்து வச்சுட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி மட்டும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு விளக்கு மட்டும் அப்படியே எடுத்து கொண்டு போய் சாமி ரூமில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுக்குவேன். எப்பயுமே வெளியில் நம்ம விளக்கு போடுறப்போ ஒரு விளக்கு உள்ளே எடுத்து கொண்டு போகிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமை. அதனால் இது ஒன்று மட்டும் அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போய்க்குவேன்.
இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப மனசுக்கு அமைதியாகவும் இருக்குது. நிறையா ஏதோ பிரச்சனை இருந்தாலும் நம்மளுக்கு வேண்டுதல் மூலமாக நிறைவேறும். கன்னாபின்னான்னு நம்ம யோசிக்க தேவையில்லை. மனசு ரிலாக்ஸாக இருக்கும். வீடும் பார்க்குறதுக்கு தெய்வீகமாக நல்லாயிருக்கும். உங்களாலேயும் முடிஞ்சிச்சுன்னா இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே விளக்க உள்ளே எடுத்து கொண்டு போய் சாமி ரூமில் வச்சுட்டு அப்புறம் சாமி கும்பிட்டுக்குவேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.